லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம எப்படிடா சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்க நாங்க ஒரு வழி சொல்றோம். ஸ்டூடெண்ட்ஸ், வீட்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்கள்னு இந்த ஜாபை நீங்க பார்ட் டைமாவே பண்ணலாம். மாசம் இருபதுல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன மாதிரியான ஒர்க் எப்படி பண்றதுங்கிற எல்லா டீடைல்ஸும் ஜூம் ஆப் மூலமா அவங்களே உங்களுக்கு தெளிவா சொல்லி தருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது
நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த குரூப்லயே சொல்லுவாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தே பார்ட் டைம்ல சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தவற விடாதீங்க.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் Central government லேருந்து எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலும் சரி, state government லேருந்து எந்த ஒரு திட்டங்கள் வந்தாலும் சரி, உடனே நம்மளுடைய சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இந்த ஒரு ஆப் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சேவைகளை வந்து நீங்கள் வந்து திட்டங்களை வந்து தெரி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பயன்படுத்தி பதிவிறக்கமும் செஞ்சுக்கிற முடியும். அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய எந்த ஒரு, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி சம்மன் நிதி, பிரதான் மந்திரி கிசான் கார்டு, இந்த மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்கீம் வந்து Central government லேருந்து கொடுத்துருக்காங்க நம்ம மக்களுக்கு. அந்த ஸ்கீமுக்கெலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும், உங்களுடைய பெனிஃபிட் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கணும், எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு e sevai மையமாக இருந்தாலும் சரி, நெட் சென்டருக்கு எல்லாத்தையும் இடத்துக்குமே போவீங்க. பட் அதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி எல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு சில பேர்னால தான் முடியும், எல்லாருனாலையும் முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு பக்கத்தில் இருக்கிறனால குயிக்காக போயிடுவீங்க, சில பேர் இப்போ தூரமாக இருந்தால் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது இருக்காது. அதனால் இந்த ஒரு ஆப் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா Central government எல்லாமே வந்து ஒரே ஆப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் வந்து எப்படி வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது, எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணலாம், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, நம்ம மக்களாகிய நம்மளுக்கு வந்து என்னென்னலாம் அட்வான்டேஜ் இருக்குது இந்த ஆப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பு நண்பர்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறத கண்டிப்பாக வீடியோ கீழே உள்ள அந்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்மளோட மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இந்தியாவாக கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து எல்லாமே டிஜிட்டலாக கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களும் ஒர்க் பண்ணி எல்லாருக்குமே டிஜிட்டல் முறையில் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பு யூஏ சாரி யூஎம்ஏஎன்ஜின்னு சொல்லிட்டு இந்த ஆப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டூ த்ரீ இயர்க்கு மேலே வந்து லான்ச் ஆயிடுச்சு. பட் நிறைய மக்களுக்கு வந்து இந்த ஆப் பற்றின யூசேஜ் வந்து தெரியல. அதை பற்றிய வீடியோவாக தான் இன்றைக்கி வந்து இருக்க போகுது. இந்த ஆப்பில் வந்து என்னெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிஎஃப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டேரெக்டாக பிஎஃப் ஆஃபீஸ்க்கு பொறுத்த கிடையாது. பேன் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆதார் கார்டில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பாரத் பில், அதாவது கேஸ் பில் வந்து இதில் கட்டிக்கலாம். மற்ற அது மட்டும் இல்லாமல் டிஜி லாக்கர் ஸோ இருக்கக்கூடிய அந்த லைசன்ஸ், ஆர்சி புக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து ஹார்ட் காப்பியாக இல்லாமல் சாஃப்ட் காப்பி, அதாவது உங்களுடைய மொபைல்லேயே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு இதையே நீங்கள் வந்து உங்களுடைய போலீஸ், நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது எதுக்காவது போலீஸ் வந்து மறைக்கிறாங்கன்னா இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து காமிச்சிக்கலாம். இது ஹார்ட் காப்பி இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து ஆல் சர்வீசஸ்ன்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. தனியாக கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்ஸு, ஃபார்மர்ஸு, சர்டிஃபிகேட்ஸு, பென்ஷன்ஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது சோசியல் செக்யூரிட்டி அண்டு பென்ஷன்ஸ்னு சொல்லிட்டு ஹெல்த்து, உமன்ஸு, சில்ட்ரன் சொல்லிட்டு தனித்தனியாக வந்து கேட்டகரியில் பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சர்டிஃபிகேட்ஸுங்கிறத வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த சர்டிஃபிகேட்ஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதில் மாதிரி நிறையா ஸ்டேட்டில் உள்ளலாம் வரும். இதில் நம்ம தமிழ்நாடு இதுங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்டிஃபிகேட் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த state government வந்து கொடுக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இதில் வந்து இருக்குது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த native certificate, income certificate, community certificate இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து இதிலேயே அப்ளையும் பண்ணிக்கிற முடியும். நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டேட்டஸ் வந்து என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் இதிலேயே ட சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோடும் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இந்த ஆப்பில் வந்து ஒரே ஆப்பில் வந்து அடக்கி வச்சுருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப் வந்து எல்லா மொபைலையும் வந்துமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஆப்பு. அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட் மட்டும் இல்லாமல் அதர் பெனிஃபிட் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் மார்க் ஷீட்டு மற்ற சர்டிஃபிகேட் இது எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இபிடிஎஃப் மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட் ஹார்ட் காப்பியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரிஜினல் எல்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா கூட இதில் நீங்கள் வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான கூட ஒரு அப்டேட்டடான விஷயத்தை வந்து இந்த ஆப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து இந்த ஆப்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது Pradhan Mantri Awas Yojana, department of health, Pradhan Mantri Samman Nidhi, அது மட்டும் இல்லாமல் பிரதான் மந்திரி அந்த ஜன்தான் அக்கௌண்ட் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது சொல்லிட்டு எல்லாமே, முத்ரா திட்டம், லோன் வாங்குறது எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. Central government இல் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கீமும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு state government இல் இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையுமே இந்த ஒரே ஆப்லேயே அடக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லப்போனால் இது வந்து ஒரு e sevai மையம் மாதிரி இந்த ஆப்பு. இந்த ஆப் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட மொபைலில் வந்து லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இது போல் ஒரு புத்தமது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.